ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to my channel. நாங்கள் இருக்கிறது ஈஸ்ட் ஆஃப்ரிக்கா யுகாண்டாலங்க. நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாற்பத்தெட்டு நாள் விரதம், தைப்பூசத்துக்கு விரதம் இருக்க முடியாதவர்கள் இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்கலாம். அந்தோட முறையை பற்றி எப்படி இருக்க போகிறது, டைமு டேட்டு, அதை தான் நம்ம இப்போ போய் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். நம்ம தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு இருக்கும் மகா கந்தசஷ்டி அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா அதிக நாட்கள் கடைப்பிடிக்க விரதம் என்றால் ஒரு மண்டலம் கூடிய நாற்பத்தெட்டு நாட்கள் தாங்க விரதம். முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்தால் நம்ம என்ன மனதால் வேண்டினாலும் நினைத்தாலும் கண்டிப்பாங்க நிச்சயமாக நடக்கும் என்பது நான் சொல்லலைங்க, நிறையா பேர் அனுபவத்தில் சொல்லியிருக்காங்க. அதை நான் உணர்ந்தும் இருக்கிறேன். எனக்கும் ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்குது. நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கும் முறையை பற்றி நான் முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. அதில் கூட நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை நம்ம எல்லாராலும் கடைப்பிடிக்க முடியுமான்றது பெரிய சாத்தியம்தான். ஏன்னா ஆண்கள் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் இருக்கலாம், ஆனால் பெண்களுக்கு தாங்க கொஞ்சம் முடியாது. ஏன்னா வந்து நம்ம தலைக்கு குளிக்க வேண்டிய நாள் வரும், மாதவிட மாதவிடாய் வரும்ல. ஸோ அதனால தான் பெஸ்ட்டு என்னென்னா அந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் இருக்கலாம் நம்ம. சரி வாங்க, நம்ம முருகனுக்கு இருபத்தோரு நாட்கள் விரதம் இருக்கிறது எப்படின்னு பார்ப்போம். முருகனுக்கு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்க முடியாதவர்கள், ஈவன் என்னையும் சேர்த்து தாங்க, நான் அப்படி தான் நினச்சேன் நாற்பத்தெட்டு நாள் நம்ம இருந்துருவோன்னு. ஸோ நானும் இந்த வாட்டி இருபத்தோரு நாள் தாங்க விரதம் இருக்க போகிறேன். முருகப்பெருமானுக்குரிய விரதம் வழிபாடு ஆகியவை எதுவாக நமக்கு இருந்தாலும் முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை, பூசம், விசாகம் ஆகியவற்றில் ஏதாவது ஒரு நாளில் நம்ம துவங்கலாங்க. விரதத்தை நம்ம துவங்குவதற்கு முன்னாடி காலையில் எழுந்து குளிச்சுட்டு குலதெய்வத்தை மனதார நம்ம வேண்டிக்கிட்டு விநாயகர் துதி வழிபாட்டையும் பண்ணிட்டு நம்ம இருபத்தோரு நாட்களுக்கு என்ன பண்ணணுங்க, மூன்று வேளையும் சாப்பிடாமல் இருக்கிறது வந்து சாத்தியப்படாத காரியங்க. ஒரு சிலவங்க இருப்பாங்க பழக்கமாக இருந்தால், ஆனால் நம்மளால் மூணு வேளையும் உணவு சாப்பிடாமல் இருக்க முடியாது. ஸோ மூணு வேளையில் ஒரு சிலவங்க ஒரு வேளை சாப்பாடு எடுத்துக்கிட்டு ரெண்டு வேளை இருக்காமல் இருப்பாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு வேளை தாங்க விரதம் இருப்பேன். காலையில் மட்டும் சாப்பிடாம படைச்சிட்டு மதியானம் தான் சாப்பிடுவேன். எப்போதுமே சஷ்டிக்குன்னு இல்லை, தைப்பூசத்துக்குன்னு இல்லை, சஷ்டிக்கும் நான் அதில் அப்படி தான் இருந்தேன்.
இப்போ நம்ம வீட்டில் முருகனுடைய சிலை இருந்ததுன்னா முருகனுக்கு நம்ம அபிஷேகம் பண்ணி மனதார காலையிலேயோ இல்லை சாயங்காலமோ உக்காஞ்சி அவருக்கு என்னென்ன அபிஷேகம் பண்ணணும்னு நினைக்கிறோமோ எல்லாம் அபிஷேகம் பண்ணிட்டு நம்மளால் முடிஞ்ச அபிஷேகங்கள் பண்ணலாம். நைவேத்தியம் நம்மளா நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி வச்சு படைச்சிட்டு நம்ம இந்த இருபத்தி ஒரு நாளைக்கு வந்தோம்னா மனதார நம்ம வேண்டுனது கண்டிப்பாக நடக்கும். எப்போ இருபத்தோரு நாள் கணக்கு வரும்னாங்க, ஜனவரி இருபத்தி ரெண்டாந்தேதி ஆரம்பித்து தைப்பூசம் வருது இல்லைங்க, பிப்ரவரி பதினொன்று அது வரைக்கும் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒரு நாள் கணக்கு வருங்க. நம்ம விரதம் இருக்கும் பொழுது நம்மளோட மனசில் கடவுளை மட்டும் மட்டும் அந்த சிந்தனை மட்டும் இருக்கணுங்க. வீண் வம்புகளோ போட்டியோ பொறாமையோ எந்த செயலும் நம்ம மனசில் இருக்க வேண்டாம். ஏன்னா நம்மளுடைய சிந்தனை தெய்வ வழிபாட்டில் இருந்தால்தான் நமக்கும் மனதுக்கு நல்லது. இறை வழிபாட்டுக்கு நம்ம நம்மளை செலுத்த முடியும். நமக்கு மந்திரங்கள் ஒன்றும் தெரியவில்லை என்றாலும் பயப்படவும் வேண்டாம். ஒன்றுமே இல்லைங்க, ஒன்று சொல்லுங்கள், ஓம் சரவண பவா என்று நம்ம தினைக்கும் சொல்லுவோங்க. குளிச்சுட்டு வந்துட்டு காலையில் ஓம் சரவண பவா ஓம் சரவண பவான்னு சொல்லிட்டு நம்ம திருநீரை பூசிக்கிட்டு நம்மளோட விரதத்தை நல்லபடியாக ஆரம்பிப்போம். மனசார வேண்டிக்கவும், எந்த தடையும் வரக்கூடாது என்று. விரதம் என்றாலே நம்ம வந்து கொஞ்சம் பயப்படுவாங்க ஒரு சிலவங்க. ஆனால் நம்ம இறைவனிடம் வைக்கும் வேண்டுதலை நிறைவேற்ற மட்டும் கடைப்பிடிக்கக்கூடிய வேண்டுதல் அல்ல. விரதம் என்பது நம் மனதையும் உடலையும் சுத்தப்படுத்தி இறைவனுடைய அடைய இறைவனுடைய அருளை அடைய ஒரு வழியாகும். நாங்கள் முன்னாடி எங்கள் அம்மா இருக்கக்குள்ள எங்கள் அம்மா பக்கத்து வீட்டிலாம் நாங்கள் பார்க்கக்குள்ள அந்த ஆண்டி தலை குளிச்சுட்டு குளிச்சுட்டு தினைக்கும் கோயிலுக்கு போயிட்டு வந்து விரதம் இருந்துட்டு போவாங்க. அப்போ அந்த காலத்தில் குளித்து குளிச்சு அந்த கடைசியில் அந்த ஆண்டிக்கு த பயங்கரமாக சைனஸ் ப்ராப்ளம் வந்து ரொம்ப இதாகி போச்சுங்க. அதனால் நம்ம விரதம் இருக்கிறதுனால அந்த நாற்பத்தெட்டு நாளோ இருபத்தி ஒரு நாளோ தலைக்கு குளித்து குளித்து தான் நம்ம விரதம் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. மனதார நம்ம சுத்தமாக இருந்தாலே போதும். ஆனால் குளிங்க, குளிச்சுட்டு செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ நம்ம தலைக்கு குளிக்கலாம். அதுக்கோசம் அந்த இருபத்தோரு நாளும் நம்ம தலைக்கு குளித்து தான் விரதம் இருக்கணுன்ட்டு கடவுள் நம்மக்கிட்ட சொல்லலைங்க. ஸோ அதனால் இது நமக்கு நம்மளோட உடம்பும் இருக்குது இல்லைங்க.
முக்கியமாக வெற்றிலை தீபங்க. உண்மையாலுமேங்க வெற்றிலை தீபம் போட்டால் நீங்கள் நினச்ச காரியம், மனதில் நினைக்கின்ற காரியங்கள் அனைத்தும் நடக்குங்க. நான் சொல்கிறேங்க, என் வாழ்வில் நடந்துச்சு. அதனால் நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் பகிர்ந்துக்கிறேன். நடக்கணும் அப்படின்னு இல்லைங்க, நீங்கள் நினச்சி போடுங்க. எதையும் வேண்டாமல் நீங்கள் அந்த வெத்தலை தீபத்தை போடுங்களேன், ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான பலன் கண்டிப்பாக வரும். ஸோ அதனால் நான் மனசார சொல்கிறேன், செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையோ வெத்தலை தீபம் போடுறவங்க ரெகுலராக போடுறவங்க போடுங்க. அதே மாதிரி நம்ம கையில் என்ன இருக்கோ அதை நைவேத்தியமாக படைப்போம். ஸோ இதாங்க விரத முறை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இருபத்தோரு நாள் ஒரு வேளை சாப்பிட்றவங்க இருப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு வேளை உங்களால் சாப்பிடாம இருக்க முடியும், ரெண்டு வேளை நீங்கள் சாப்பிட்லாம். இன்னும் ஒன்று, சிலவங்க இருபத்தோரு நாளைக்கு கவுச்சை மட்டும் எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ பார்த்திங்கன்னா நானும் உங்கள் கூட விரதம் இருக்க ஆரம்பிக்கிறேன் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி. ஸோ பார்க்கலாம் மக்களே, வணக்கம்.